அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டு மொத்தமான பண கஷ்டமும் நீங்கணும், சுபகாரியங்கள் தடையில்லாமல் நடக்கணும், எல்லா நல்லதுமே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை அவசியம் நீங்கள் நாளைய நாளில் வந்து செய்யுங்க. நாளைய நாளில் என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஜூலை மாதத்தின் பத்தாம் தேதி, ஆனி மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரர் வழிபாட்டிற்கும் தடையில்லாமல் மங்கள காரியங்களை நடத்தி தரக்கூடிய குரு பகவானுக்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இந்த நாள் முழுமைக்குமே நமக்கு ஆனி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியானது இருக்குது. மாதா மாதம் வரக்கூடிய பௌர்ணமி திதி அப்படிங்கிறதே விசேஷமானது தான், சக்தி வாய்ந்தது தான். அதுவும் ஒரு சில தமிழ் மாதங்களுக்குன்னு தனி சிறப்பு உண்டு. அந்த மாதங்கள்லையும் அது வரக்கூடிய கிழமைக்கும் பொறுத்து இன்னும் அதனுடைய சக்தி வந்து அதிகரிக்கும். அதன்படி பார்க்கும்போது இந்த ஆனி பௌர்ணமி அப்படிங்கிறது சிறப்புன்னு சொல்லலாம். அடுத்து இது வந்திருக்கக்கூடிய கிழமையானது வியாழக்கிழமை நாளாக இருக்குது.
ஆனி மாத பௌர்ணமியை நம்ம குரு பூர்ணிமா அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது குரு பௌர்ணமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த குரு பூர்ணிமா இதுவே வந்து வியாழக்கிழமை குரு பகவானுக்குரிய நாளில் வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம்.
மேலும் நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், குருச்சந்திர சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நமக்கு கோடீஸ்வர யோகத்தை வந்து கொடுக்கும்ன்ட்டு. நாளைக்கு குருவுக்குரிய நாளில் சந்திரனுக்குரிய இந்த பௌர்ணமி திதி இருக்கிறது அந்த யோகத்தை நமக்கு உணர்த்துது அப்படின்னே வந்து அர்த்தம். அதனால் நாளைய நாளை நீங்கள் கெட்டியாக வந்து பிடிச்சிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஏற்ற வேண்டிய ஒரு தீப முறை குறித்து தான். இந்த தீபத்தை நீங்கள் நாளைக்கு காலையில் ஏற்றலாம், இல்லை இரவில் ஏற்றலாம். எப்போ உங்களுக்கு வசதிப்படுதோ அப்போ நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா நாளைய நாளில் மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் ஏற்றுவது சிறப்பு. ஏன்னா அந்த நேரத்தில் குபேர காலமும் இருக்கும், அதை தொடர்ந்து குருவாரையும் வந்து இருக்கும். அதனால் நீங்கள் அந்த நேரத்தில் கூட ஏற்றலாம். பகல் நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க ராகு காலம் யமகண்டம் மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ராகு காலம் அப்படிங்கிறது மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி. அடுத்து யமகண்டம் அப்படிங்கிறது காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு முப்பதுக்கு இடையே உள்ள நேரம். இந்த ரெண்டு நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க.
சரி, இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தீபம்னே சொல்லாங்க. இதை நீங்கள் ஏற்றுவதன் மூலமாக வீட்டில் இருக்கிற அத்தனை
அத்தனை விதமான தரித்திர நிலை, வறுமை நிலை, கஷ்டங்கள் சகலமும் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு வேளை நீங்கள் பீரியட்ஸில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்கள் கணவர்கிட்ட சொல்லியோ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்கக்கிட்ட சொல்லியோ கூட நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றி வைக்கலாம். சரி, இது எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு சின்னதாக ஒரு தட்டு வந்து தேவைப்படுது. பூஜை அறையில் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. இது சுத்தம் பண்ணிவிட்டு சுற்றிலையும் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது தனியாக ஒரு கப் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் பச்சரிசி வந்து போட்டுக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க. அரிசி அப்படிங்கிறது சந்திரனுக்கு உரியது. அதே போல் மஞ்சள் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உரியது. குருச்சந்திர சேர்க்கை இருக்கிறதுனால நாம் இப்போ இந்த ரெண்டு பொருளையும் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த அரிசி இந்த மஞ்சத்தூள் ரெண்டையும் வந்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் தண்ணீரையும் வந்து பயன்படுத்தலாம், அல்லது ஒரு சொட்டு நெய் யூஸ் பண்ணுறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்போ அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா தட்டு, இந்த தட்டில் இந்த அச்சதையை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா மஞ்சள், நெய், அரிசி இது மூணு கலந்த கலவையை அச்சதைன்னு தான் சொல்லுவோம். இப்போ இதை வந்து போட்டுக்கோங்க. நல்லா அப்படியே பரப்பி விட்டுக்கோங்க. அடுத்தது சின்னதாக ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ண விளக்காக இருந்தாலும் தவறு கிடையாது. அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுற்றியும் வந்து மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. அடுத்தது மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பஞ்சு திரி நமக்கு தேவைப்படுது. ஒருவேளை உங்ககிட்ட மஞ்சள் நிற திரி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து துளி அளவு மஞ்சத்தூளையும் நெய்யும் கலந்து பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணிட்டு அதை வெள்ளை நிற பஞ்சுத்திரியில் தோய்த்து எடுத்திங்கன்னா அது வந்து மஞ்சளாக வந்து மாறிடும். அடுத்தது நமக்கு கொஞ்சம் நெய் வந்து தேவைப்படுது. நெய் ஊற்றுவது விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். சாதாரணமாகவே பௌர்ணமி நாளில் லக்ஷ்மி குபேர பூஜை வந்து செய்வாங்க. ஏன்னா அதிகப்படியான செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடிய நாள்ன்ட்டு. அதே போல் சத்யநாராயணா பூஜையும் வந்து செய்வாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த நெய் தீபம் தான் வந்து ஏற்றுவாங்க. நம்ம அந்த அளவுக்கு பூஜை பண்ணலினாலும் இப்போ நான் சொல்கிற ஒரு பரிகாரமே உங்களுக்கு அதெல்லாம் செஞ்சதற்குண்டான பலனை வந்து கொடுத்துரும். அதனால் நெய் மட்டும் ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு சின்ன பேக்கெட் வாங்கிட்டு வந்து இந்த தீபத்தில் வந்துட்டு நீங்கள் ஊற்றிடுங்க. இப்போ இதில் நீங்கள் அந்த மஞ்சள் பஞ்சு திரியை வந்து போட்டுருங்க. அடுத்தது சில்லறை காசுகள் ஒரு நாலஞ்சு இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். இந்த காசை நீங்கள் சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத்து வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நம்ம இந்த தட்டில் வந்து அச்சதை போட்டு வச்சோம் இல்லையா, இப்போ இது மேலே அந்த சில்லறை காசை அப்படியே வட்ட வடிவில் வந்து அடுக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி விட்டு நீங்கள் அடுக்கும்போது அது நல்ல ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். இப்போ இதுக்கு நடுவில் அந்த மண்ணகல் நம்ம ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அதை வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ வந்து நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றி வச்சுடுங்க. உங்களுக்கு மஞ்சள் நிற பூக்கள் கிடச்சிது அல்லது வெள்ளை நிற பூக்கள், மல்லிகை பூக்கள்லாம் கிடச்சிச்சு அப்படின்னா இது எல்லாமே நம்ம அந்த காசு வச்சமில்ல சுற்றியும் அந்த ஒவ்வொரு காசு மேலேயும் நம்ம வைக்கிறது இன்னும் விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். இப்போ நீங்கள் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இந்த தீபத்தையும் நீங்கள் வடக்கு திசை பார்த்த மாதிரியே ஏற்றி வைங்க. அதாவது நார்த் ஃபேஸிங்கில் தான் தீபமும் பார்த்து எரியணும், நீங்களும் வந்து உட்காந்துக்கணும். இப்போ வந்து நீங்கள் சுத்தமாக இருந்தீங்கும் போது பூஜை அறையில் தான் உட்காந்துட்ருப்பீங்க. இப்போ நீங்கள் அங்கேயே உட்காந்தோ இல்லை
குழந்தைங்க தான் இந்த தீபத்தை ஏற்றுறாங்க, நான் பீரியட்ஸாக இருக்கிறனால நான் ஹால்லேயே உட்காந்துக்கிறேன் அப்படின்னாலும் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக மனசுக்குள்ளறையாவது இன்றைய நாளுக்கு உண்டான குரு பகவான், குபேரர், சந்திர பகவான், மகாலட்சுமி தாயார் இவங்க எல்லாரையுமே நீங்கள் மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கோங்க. பூஜை அறையில் உட்கார்றவங்க நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். ஓம் வம் சந்திரதேவாய நமக, ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மி குபேராய நமக. ஓம் வம் சந்திரதேவாய நமக, ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மி குபேராய நமக. இதுதான். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஒரு இருபத்தி ஏழு முறை நூற்றி எட்டு முறை சொல்லலாம். எண்ணிக்கை கணக்குக்கு நீங்கள் கொண்டக்கடலை அல்லது நிலக்கடலை இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற இந்த பண கஷ்டமெல்லாம் நீங்கணும், சுபகாரியங்கள் எல்லாம் தடை இல்லாமல் நடக்கணும்னு ஆத்மார்த்தமாக வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் ஊதுபத்தி சாம்பிராணி இதெல்லாம் காட்டிட்டு கற்பூர ஆரத்தியெல்லாம் காட்டிட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். உங்கள் ஊரில் மழையெல்லாம் இல்லை, நல்லா வானம் தெளிவாக தெரியுது, சந்திரன் நல்லா தெரிகிறாரு அப்படிங்கும்போது இந்த தீபத்தை நீங்கள் அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு சந்திரனுக்கு முன்னாடி கூட ஒரு ஆர்த்தி மாதிரி வந்துட்டு நீங்கள் காட்டுறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். மழையெல்லாம் இல்லைன்னா அவசியம் வந்து நீங்கள் அது மாதிரியும் கூட பண்ணுங்கள். இப்போ இதில் ஊற்றி வச்சுருக்கிற இந்த நெய்யானது குறைஞ்சதுக்கப்புறமா இந்த விளக்கை வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஒரு பூ பூவினுடைய காம்பு கொண்டு குளிர வச்சுருங்க. இப்போ குளிர்ந்ததுக்கப்புறமா நாளைய தினத்துலேயே அந்த சமயத்துலேயே நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த விளக்கை எடுத்து கீழே வச்சுருங்க. இந்த காசு இருந்துச்சு இல்லையா, காசு அது கூட நம்ம பூவெல்லாம் வச்சோம் பாருங்கள், இதை அப்படியே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல அல்லது பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இந்த பூக்களோடு சேர்த்து இந்த காசையும் வந்து வச்சுருங்க. இந்த அரிசி இருக்குது இல்லையா, அதாவது அட்சதை, இதை வந்து முடிஞ்சால் நாளைய நாள்லேயே நீங்கள் எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ தானமாக கொடுத்துருங்க. இல்லைங்க ரொம்ப இருட்டாயிடுச்சு வெளியில் போக முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் கூட நீங்கள் இதைய தானமாக வந்து கொடுத்துர்லாம். அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இப்போ இந்த சில்லறை காசெல்லாம் நாங்கள் பர்ஸ்லேயோ பீரோலையோ வச்சோமே, இதை நாங்கள் செலவு செய்யக்கூடாது அப்படின்ட்டு. நீங்கள் செலவு பண்ணலாம், எந்த தவறும் கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரமாவது இது நம்மளுடைய வீட்டிலே இருக்கிறது அப்படிங்கிறது அவசியம். அதனால் ஒரு நாள் முழுக்கவாவது இதை நம்மளுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ வந்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு அந்த பூக்கள்லாம் காஞ்சிதுன்னா கூட நீங்கள் பீரோலேருந்து பர்ஸ்லேருந்து அப்புறப்படுத்திடலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை நீங்கள் மாதம் ஒரு முறை செஞ்சீங்கன்னாலே உங்களுக்கு பண கஷ்டம் அப்படிங்கிறது வந்து வராது. அதுவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக இருக்கிறதுனால அவசியம் இந்த நாளில் இதை செஞ்சுருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.